என்னை அந்நியன் என்றே சொல்லிவிட்டார். என்னை வைத்து பணம் எடுக்கலாம், என்னை வைத்து பணம் சம்பாதிக்கலாம், என்னை பொருளாளராக ஏற்றுக்கொள்ளலாம், என்னை சட்டமன்ற உறுப்பினராக ஏற்றுக்கொள்ளலாம், தமிழகத்திலேயே அதிகமான வாக்குகள் பெற்றவன் எம்.ஜி. ராமச்சந்திரன் என்ற நிலைமையை சொல்லலாம். கொடுத்து கொடுத்து கை சிவந்ததால் தான் செங்கை என்று பெயர் வந்ததோ என்று கருணாநிதி அவர்கள் சொன்னார். அப்பொழுதெல்லாம் என்னை அந்நியன் என்று தெரியவில்லை. மருதநாட்டு இளவரசியில் அவருக்கு நான் ஏற்பாடு செய்து கொடுத்தேன் உரையாடல் எழுத அப்பொழுது என்னை அந்நியனாக தெரியவில்லை. நான் வாடகை எடுத்து அங்கே குடியிருந்த கோவையில் என்னோடு வந்து வாடகை கொடுக்காம தங்கியிருந்தாரே, அன்று என்னை அந்நியனாக அவருக்கு தெரியவில்லை.
நான் எப்பொழுதும் சொல்லுவேன், இப்பொழுதாவது அம்பாசடர் காரிலே போய்க் கொண்டிருக்கிறேன், நீங்கள் எல்லாம் தந்த கார்கள் வீட்டிலே இருக்கின்றது. ஆனால் டெசோட்டா கார் என்ற பெரிய காரில் போகும்போது அந்த கிண்டி பகுதியிலே உயரமான இடத்திலே வண்டியை இழுத்துக் கொண்டு போகின்ற தொழிலாளி காலிலே சாக்கு துணியை கட்டிக்கொண்டு அவன் இழுத்துச் செல்வார்கள். செருப்பு வாங்க கூட பணம் இருக்காது. அதை போட்டுக்கொண்டு இழுத்து போகிறவர்கள் என்னை பார்த்ததும் MGR வாங்க என்பார்கள். என்ன அர்த்தம்? நீ கார்ல போ, நான் வண்டி இழுத்து கஷ்டப்பட்டு உன் சினிமா பார்த்து பணம் கொடுக்கிறேன்னு அர்த்தம். நீ இந்த காரிலே போவது எங்கள் எதிர்கால வாழ்வை நீ உருவகப்படுத்த என்ற நம்பிக்கை அந்த உள்ளத்திலே இருக்கிறது. ஆகவேதான் வாழ்க என்று சொல்லுகின்றார்கள்.
காசு வாங்கி கொண்டு ஓட்டு போடு என்று கணவன் சொன்னால் கூட அண்ணாவுடைய கொள்கையும் சமதர்மத்தையும் சமுதாய சீர்திருத்த நோக்கத்தையும் புரிந்து கொண்டவர்கள் நிச்சயமாக எங்களை கைவிட மாட்டார்கள் என்று நான் சொன்னேன். உங்களை எல்லாம் பணிவோடு கேட்கின்றேன், காசு வாங்கி கொண்டு ஓட்டு போடுவது நாகரீகமா? அது ஜனநாயகமா? அது மனிதனை மதிக்கின்ற தத்துவமா? மனிதனுடைய மானத்தை விலை பேசுவது அல்லவா? இந்த நாட்டின் தலைவிதியை நிர்ணயிக்கின்ற வாழ்க்கை விலைக்கு பேசுவது என்றால் பணக்காரனால் விலை பேச முடியும். ஏழையை காப்பாற்றுவதற்கு அந்த பணக்காரனுக்கு என்ன தேவை இருக்கிறது? அவன் கேட்க மாட்டானா? ஆட்சிக்கு போன பிறகு நான் பணம் கொடுத்து நீ ஓட்டு போட்டாய், நான் என்ன தப்பு செய்தாலும் ஏன் அப்படி செய்தாய் என்று கேட்பதற்கு உனக்கு என்ன அதிகாரம் இருக்கிறது? அவன் கேட்க மாட்டானா?
1944ஆம் ஆண்டு சிவாஜி கண்ட இந்து ராஜ்யம் சந்திரமோகன் என்று சொல்கிறோமே, அந்த நாடகத்தில் நான் நடிப்பதாக ஏற்பாடு செய்து எனக்கு பாடமும் தந்து அதிலே அண்ணா அவர்கள் எழுதி விளம்பரமும் வெளிவந்தது. எனக்கு அங்கே புதிதாக அப்போதுதான் ராஜகுமாரி படத்தில் ஹீரோ சான்ஸ் கிடைத்தது. பலமுறை தேடி தேடி ஹீரோ கிடைக்காமல் ஹீரோவாக நடிக்க வைத்து ஆரம்பித்தபடம் காலையிற்கு அப்புறமாக நின்று போய் சரி, இதிலேயாவது நாம் வெற்றி பெற முடியாதா என்று இருக்கிற நேரத்தில் அந்த நாடகத்துக்கு நான் வர முடியாது. அண்ணா அவர் சொல்லி டி.வி. நாராயணசாமி தொலைபேசியில் பேசினார், என்ன செய்வது என்று. அங்கே சிவாஜி கணேசன் சொல்லவில்லை. அப்பொழுது கணேசன் என்ற நாடகத்தை நடித்துக் கொண்டிருக்கிறார், அவரை தேர்ந்தெடுங்கள், அவர்தான் இந்த பாத்திரத்துக்கு பொருத்தமானவர் என்று நான் சொன்னேன் என்பது என் தைரியம் கூறும். நடிகர் ஜி.வி. நாராயணசாமிக்கு தெரியும், ASA சாமி டைரக்டர் அவருக்கும் தெரியும், இது சிவாஜிக்கும் தெரியும்.
இப்படியே எவ்வளவு நேரம் பார்த்தாலும் சலிப்பே தட்டாது. ஆஹா, ஆயுள் பூராவும் பார்த்துக்கிட்டே இருக்கலாம் தோணுது.
பார்த்துக்கிட்டே இருந்தா மட்டும் பலன் கிடைச்சிடுமா?
அப்படின்னா என்ன செய்தா கிடைக்கும்?